என்றார் தக்கோலத்திலிருந்து என் ஜலநாதன் ஐயா அவர்கள். ஆம், பட்டிமன்ற பேச்சாளராகவும் நடுவராகவும் கவிஞராகவும் பல்துறை திறமை வாய்ந்த தக்கோலம் என் ஜலநாத ஐயா ஐயா அவர்கள் இப்பொழுது காலை கதம்ப நிகழ்ச்சிக்காக குறளும் பொருளும் அதிகாரம் நாற்பத்தி ஒன்பது காலம் அறிதல் என்னும் தலைப்பிலே பேச வருகின்றார். வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்கட்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்கட்கும் என் வணக்கம்.
வணக்கம் ஐயா.
குறளும் பொருளும் அதிகாரம் நாற்பத்தி ஒன்பது காலம் அறிதல் எனும் தலைப்பில் திருவள்ளுவரை தொழுது என்னுள் பதிந்தவைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. திருக்குறள் வாழ்வியல் நூல். தமிழில் தோன்றிய உலக பொதுமறை நூல். காலம் கடந்தும் எல்லை கடந்தும் படிக்கப்பெறும் நூல். ஆய்வு ஆய்வு செய்யப்பெறும் நூல். திருக்குறளை கற்க கற்க நம்முடைய அக இருள் விலகும், சிறப்பான வாழ்க்கை அமையும். பொருட்பால் அதிகாரம் நாற்பத்தி ஒன்பது காலம் அறிதல். எவ்வளவு வலிமை ஆற்றல் சக்தி படைத்தவரானாலும் காலம் அறிந்து ஒரு காரியம் செய்யாவிட்டால் பயன்படாது. இது போர் தொழிலுக்கு மட்டுமன்று பொதுவாகவும் கருதப்பட வேண்டியதாகும். ஆடிப்பட்டம் தேடி விதை, காற்றுள்ள போதே தூற்றிக்கொள், வெயிலுள்ள போதே உலர்த்திக்கொள், எல்லாம் காலம் அறிதல் அல்லவா? இனி காலம் அறிதல் அதிகாரத்தில் உள்ள குறளையும் பொருளையும் சிந்திப்போம். முப்பத்தி ஒன்பது காலம் காலம் அறிதல். நானூற்றி எண்பத்தி ஒன்று. பகல் வெல்லும் கூகையை காக்கை இகல் வெல்லும் வேந்தற்கு வேண்டும் பொழுது. காக்கை கூட கோட்டானை பகலில் வென்றுவிடும். அதுபோன்று அரசனும் காலமறிந்து போர் தொடுக்க வேண்டும். நானூற்றி எண்பத்தி இரண்டு. பருவத்தோடு ஒட்ட ஒழுகல் திருவினை தீராமை ஆர்க்கும் கயிறு. காலத்திற்கு ஏற்றாற்போல் வாழ்வது செல்வத்தை கட்டிக்காக்கும் கயிறு போலாகும். நானூற்றி எண்பத்தி மூன்று. அறிவினை என்ப உளவோ கருவியான் காலம் அறிந்து செயின். ஆற்றலுடன் காலத்தின் தன்மைக்கேற்ப செயல் மேற்கொண்டால் செய்ய இயலாதது ஒன்றும் உண்டோ?
நானூற்றி எண்பத்தி நான்கு. ஞாலம் கருதினும் கைகூடும் காலம் கருதி இடத்தால் செயின். காலத்தையும் இடத்தையும் தன்மையும் அறிந்து செயல் மேற்கொண்டால் உலகத்தையே வெல்லலாம். நானூற்று எண்பத்தி ஐந்து. காலம் கருதி இருப்பர் கலங்காது ஞாலம் கருதுபவர். உலகத்தையே ஆள நினைப்பவர் தக்க தருணம் எதிர்பார்த்து சோர்வின்றி இருப்பர். நானூற்றி எண்பத்தி ஆறு. ஊக்கம் உடையான் ஒடுக்கம் பொருண பொருதகர் தாக்கற்கு பேரும் தகைத்து. ஊக்கம் உடையவன் ஒதுங்கி இருப்பது சண்டைக்கு பின் சண்டைக்கு பின்வாங்குவது போன்றதாகும். நானூற்றி எண்பத்தி ஏழு. வெல்லென அங்கே புறம் வேறார் காலம் பார்த்து உள்வேற்பர் ஒல்லி அவர். அறிவுடையோர் தம் உணர்ச்சிகளை வெளிப்படுத்தாமல் காலம் பார்த்து கொதித்தெழுவர். நானூற்றி எண்பத்தி எட்டு. செருணரை காணின் சுமக்க இருவரை காணின் கிழக்காம் தலை. பகைவரை காணும்போது பணிதல் நன்மை, காலம் வரும்போது அவரை கவிழ்த்தல் எளிது. நானூற்றி எண்பத்தி ஒன்பது. எய்தற்கு அரியது ஏய்ந்தக்கால் அந்நிலையே செய்தற்கு அரிய செயல். பகைவரை வெல்ல கருதுபவன் கிடைப்பதற்கரிய காலம் கிடைக்குமானால் செயற்கையவற்றை செய்து முடிக்க வேண்டும். நானூற்று தொண்ணூறு தொண்ணூறாவது திருக்குறள். கொக்கொக்க கூம்பும் பருவத்து மற்ற அதன் குத் ஒக்க சீர்த்த இடத்து. வெற்றியை விரும்புபவன் தகுந்த காலம் நோக்கி கொக்குபோல் அமைதி காக்க காலம் வந்ததும் அதன் அழகுபோல் விரைந்து செயல்படுக. இனி வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் குறளையும் பொருளையும் சிந்திப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
மிக்க நன்றிகள் ஐயா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம். நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது காலை கதம்பம். இது தமிழருவி வானொலி ஜெர்மனி.